ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட நேமும். இன்றைக்கி Yaminiprabhu vlogல ஒரு குட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கா? இப்போ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகலில் இந்த மாதிரி சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு வேப்பெண்ணெயை ஒரு பாதி அகலுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு நின்று எரியும். அது கீழே ஒரு அகல் எடுத்துக்கிறோம். எதுக்காகனா இந்த அகல்லேருந்து வரக்கூடிய எண்ணெய் ஏதாவது லீக் ஆச்சுன்னா அது அந்த கீழே இருக்கக்கூடிய அகல்லே வந்து கலெக்ட் ஆகிடுங்க. கீழே எங்கேயும் நம்ம அகல் வைக்கிற இடத்துல எண்ணெய் இருக்காது, க்ளீனாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி ஏற்றுறது. இது நான் வாசலில் வச்சுறேங்க. ஏன்னா வாசல் வழியாக தானே கொசு உள்ளே வரும். நாங்கள் நெட்டு போட்டு இருக்கும்போதும் ஒவ்வொரு டைமும் நெட்டு வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போதும் அந்த கேப்பில் நிறைய கொசு வந்துடும். எங்களது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காலி மனையாக இருக்கிறதால நிறைய கொசு தொல்லை அதிகங்க. அதனால் இந்த மாதிரி ஏற்றி வச்சு பாருங்கள், கொசு தொல்லையே இருக்காது. மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Yaminiprabhu vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி.